கட்டணம் கட்டுறீங்கல்ல, சொத்து வரி கட்டுறீங்களா, உங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கே எல்லாத்துக்கும் கொடுக்கல. ஆனா தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு குடும்பத்துக்கு தரனாங்கல்ல, ஒரு ஒவ்வொரு குடும்ப தலைவருக்கு தரேன்னு சொன்னாங்களா இல்லையா? கொடுக்கல. இப்படித்தான் ஏமாத்துறாங்க. எதுவுமே செய்யல, விலைவாசி உயர்வு, எந்த தொழிலும் செய்ய முடியல. இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகள் மக்களுக்கு. அது மட்டுமல்ல, நம்ம எப்படி ஐம்பது கிலோமீட்டர்கள் இருந்து அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பார்த்தா சிறுவாணி அணை கேரளா தண்ணி குறைச்சிட்டாங்க. இதை போய் கேட்க நான் சட்டமன்றத்துல பேசுற பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இதை கேட்கறதுக்கு வக்கில்லாத திமுக அரசு, கேட்கறதுக்கு நாதி இல்லை. இன்னைக்கு கேரளா கேட்டு இந்த மாதிரி பிரச்சனை நம்ம பேசி ஒண்ணு தண்ணி கொண்டு வருவோம். இன்னைக்கு கேட்கக்கூடிய ஆள் இல்லை. இதுதான் திமுக அரசு. யாரு இதை போய் சொல்றதே தெரியல. சட்டமன்றத்திலே முதலமைச்சர் முன்னாடி நான் பேசிட்டேன். அது மட்டும் இல்ல, கொரோனா வந்து திமுக இல்ல, கொரோனா வந்தது திமுக பேர்ல வந்தது இல்ல. அன்னைக்கு என்னாச்சு, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நம்ம இருக்கும்போது கொரோனா வந்தது. எடப்பாடியோட ஒரு மாவட்டம் வந்தார், நான் அமைச்சரா இருந்தேன். ஒவ்வொரு பக்கம் ஆய்வு கூட்டம் போட்டு உயிர்களை காப்பாத்தணும். ஆக்சிஜன் அமைச்சோம், படுக்க வச்ச ஒவ்வொரு பெட்டி ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு கீழே சொன்ன ஒரு பெட்டியில் ஒவ்வொரு குடும்பத்துக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்தோம். ஒவ்வொரு குடும்பம் நம்ம குடும்பமா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா ஒவ்வொரு குடும்பம் எங்களுடைய குடும்பமா கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கட்சி வேறுபாடு பார்க்கல, ஜாதி சமுதாய வேறுபாடு பார்க்கல, ஒவ்வொரு பாக்ஸ் போட்டு கொடுத்தா காய்கறி கொடுத்து எல்லாம் காப்பாத்தணும். இதெல்லாம் கொடுக்காட்டி பரவாயில்ல, திமுக ஆட்சியில கொரோனா வந்து உயிர்களே அவங்க காப்பாத்தலையே, லிஸ்ட்லயே கொண்டு வரல. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. கண்டிப்பாக இப்ப வருவாங்க. திமுக எம்பி அஞ்சு வருஷம் பாத்துருக்கீங்களா? புதுசு ஓட்டு வாங்கி போனாங்களா? இப்ப திமுக காரர் வருவாங்க. அப்ப கேளுங்க, எடப்பாடியார் தலைமையில யாரை வேட்பாளரை போட்டாலும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உடைய சின்னம், அம்மாவுடைய சின்னம் இரட்டை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அண்ணா திமுக இரட்டை ஓட்டு போடணும். திமுக ஓட்டு போட்டாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் திமுக ஓட்டு போடுற மாதிரி ஓட்டு பிரிஞ்சுன்னா திமுக தான் வருவான். ஆகவே அண்ணா திமுக இரட்டலைக்கு ஓட்டு போட்டா தான் நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பி குரல் உழைக்கும். சரியா? ஆகவே எல்லாரும் இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க கேட்டு நம்ம சகோதரி நல்லா பேசுவாங்க, அவங்க வாய்ப்பு தந்துடலாம். அருமை சகோதரி புரட்சி தலைவி அம்மாவிடம் அன்பை பெற்று எடப்பாடியார் அன்பை பெற்ற அம்மா வந்து அப்பவே மு க ஸ்டாலின் எங்க போய் பேசினாலும் இவங்க தான் போய் போய் பேசுவாங்க. இந்த இடத்துல கவுண்டர் பண்ணி இப்படி அன்பை பெற்றவர்கள். ஆகவே இப்ப பேசக்கூடிய நம்முடைய சகோதரி விந்தியா அவர்கள் பேசுவார்.
அன்பு நெஞ்சங்களின் ஆயிரத்தில் ஒருவனுக்கு, நல்லோர்கள் போற்றும் நாடோடி மன்னனுக்கு, ஏழைகளின் இதய கனிக்கு, தமிழகத்தின் ஒளி விளக்குக்கு, என்றென்றும் எங்கள் வீட்டு பிள்ளைக்கு, எங்கள் வாத்தியாருக்கு, புரட்சி தலைவருக்கு என் வணக்கங்கள். இறைவனுக்கு சமமாய் பகைவனுக்கு பயமாய், தொண்டர்களின் தாயாய், மக்களின் தலைவியாய், புரட்சி தலைவரின் ஜோடியாய், மோடியை எதிர்த்த லேடியாய், கொள்கையிலே உறுதியாய், தமிழ் இனத்தின் குருதியாய், இறுதி மூச்சு வரை மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த என் தாய், என் தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என் வணக்கங்கள். புன்னகை குறையாத பொன்முகமும் எல்லோரிடமும் இன்முகமும் இப்படி பன்முகம் கொண்ட பண்பாளருக்கு, விடியா திமுகவை வீழ்த்த வந்த விவசாயி மகனுக்கு, இல்லாதவர்களுக்கு தலைவராய், கொல்லாதவர்களுக்கு எதிரியாய் நிற்கும் சேலம் பெற்றெடுத்த சிங்கத்துக்கு, புரட்சி தமிழருக்கு, புன்னகை அரசருக்கு, கழக பொதுச் செயலாளருக்கு, என்றென்றும் எங்கள் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். கொங்கு நாடு பருத்திக்கும் பணிவுக்கும் பிறந்த ஊரு, அறுசுவையிலையும் ஆன்மீகத்திலையும் சிறந்த வீடு. என்னங்க ஏனுங்க எழுந்திரிங்க உட்காருங்க, ஊத்துக்குழி நெய்யுங்க, ஊத்தி நல்லா சாப்பிடுங்கன்னு வயிறு முட்டை சோறு போட்டு மூச்சு முட்டை வைக்கிற பண்பான மக்களின் சொந்த வீடு. விருந்திலையும் விசுவாசத்திலையும் சிறந்த மக்களான இந்த கோயம்புத்தூர் மக்களுக்கு என் சிறப்பான வணக்கங்கள். கழகத்தின் தொண்டனாய், தொண்டர்களின் தோழனாய், களத்திலே வீரனாய், கொடுப்பதில் கர்ணனாய், தொண்டாமுத்தூரின் பொன்மகனாய், கோயம்புத்தூரின் பொக்கிஷமாய், கொங்கு மக்களின் உற்ற நண்பனாய் வாழும் என் அண்ணன், நம்ம அண்ணன், அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம அண்ணனை பாத்தீங்கன்னா ஒயிலாட்டம் ஆடுவாரு, ஓட்டு கேட்டு ஓடுவாரு, மக்களுக்கு பிரச்சனை அண்ணா வாடுவாரு, அதை தீர்க்க வழி என்னன்னு தேடுவாரு, இப்படி மக்களுக்காகவே வாழுவாரு. என் அண்ணன் தான் தொண்டாமுத்தூரின் ஆணிவேரு. இந்த தொண்டாமுத்தூர் எங்க அண்ணன் வேலுமணி அவர்களோட கோட்டை இது. இந்த கோட்டையில எவனாலையும் போட முடியாது ஓட்ட. இந்த தொகுதியில தொடர்ந்து மூணு முறை ஜெயிச்சவரு, இந்த தொண்டாமுத்தூருக்கே பிடிச்சவரு. இந்த தொகுதியில அண்ணனுக்கு தெரியாத அறியாத ரோடு இல்ல, தெரியாத வீடு இல்ல. நம்ம அண்ணனுக்கு இந்த தொண்டாமுத்தூர் அத்துப்படி. இந்த மக்கள் எங்க இருக்காங்க, எந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைன்னு விரல் நுனியில வச்சிருப்பாரு. உங்க தேவை உங்க தேவை என்னன்னு நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி உங்க தேவைகளை பத்தி யோசிக்கிறவர் தான் நம்ம அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள். இந்த தொண்டாமுத்தூருக்கும் ஒட்டுமொத்த கோவை மாவட்டத்துக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு மேல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலிருந்து எத்தனை பாலங்கள், தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே ஒரு மாவட்டத்துக்கு ஆறு கல்லூரி கொண்டு வந்தவர் நம்ம அண்ணன் வேலுமணி அவர்கள். இந்த காலேஜ் இப்படி நம்ம லிஸ்ட் போட்டு அண்ணன் கொண்டு வந்த திட்டங்களை சொல்லணும்னாலே ஒரு பொதுக்கூட்டத்தை போடணும். இந்த மக்களுக்கு நான் அண்ணனை பத்தி சொல்லி தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்ல, உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த மக்களுக்காக ஸ்கூல் கொண்டு வந்தவர், பார்க் கொண்டு வந்தவர், ஆஸ்பத்திரி கொண்டு வந்தவர், மக்கள் பாதுகாப்புக்காக போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்தவர். ஆனா இந்த மக்களை ஏமாத்துறதுக்காக டிசைன் டிசைனா கலர் கலரா வேஷம் போட்டு வர திமுக பத்தி நம்ம இன்னைக்கு பேசுவோம். திமுக காரங்க எப்பவுமே மக்களை நல்லா ஏமாத்துவாங்க, மக்களை நல்லா ஏமாத்துவாங்க. தைரியமா வீரம் பேசுற மாதிரி பிரஸ் கேமரா முன்னாடி நின்னு பேசுவாங்க. ஆனா உண்மையில முதுகெலும்பு இல்லாதவங்க திமுக காரங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, திமுகக்கு முதுகெலும்பே இல்ல. தைரியம் இருந்தா, திராணி இருந்தா, துப்பு இருந்தா ஒரு தேர்தலையாவது தனிச்சு போட்டி போட்டிருக்கலாம். இல்ல எம்பி எலெக்ஷன் எல்லாம் தேவையில்ல, ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட்டணி இல்லாம திமுக தேர்தலை சந்திச்சிருக்காங்களா? எங்க தலைவர்களையும் தமிழக மக்களையும் மதிக்கலன்னு தெரிஞ்ச உடனே அதிமுக பிஜேபி கூட கூட்டணியை முடிச்சுக்கிட்டோம். அது தைரியம். ஆனா சொந்த அம்மாவை சிபிஐ விட்டு ரெய்டு பண்ணும் போது, விசாரிக்கும் போது அறிவாலயத்திலேயே உட்கார்ந்து காங்கிரஸ் காலநக்கி அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்து எதிர்கட்சியா கூட வர முடியாம உதிரி கட்சியா ஓரமா உட்கார்ந்தவங்க தான் திமுக. மக்களுக்காக ஆட்சி நடத்தினா, மக்கள் நலனுக்காக ஆட்சி நடத்தினா எந்த தேர்தலா இருந்தாலும் தைரியமா சந்திக்கலாம் மக்களை நம்பி. ஆனா குடும்பத்துக்காக கட்சியை நடத்தி மகனுக்காக மருமகனுக்காக ஆட்சி நடத்துறவங்க எல்லாம் கடைசியில தெருவுல தான் நிக்கணும். கூடிய சீக்கிரம் ஸ்டாலின தமிழ்நாட்டு மக்கள் தெருவுல நிப்பாட்டுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல தனியா நின்னாங்க. ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம் மாதிரி. தமிழ்நாட்டு மக்கள் நம்ம அம்மாக்கு முப்பத்தி ஏழு எம்பி சீட் பரிசா கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எங்க அம்மா மறுபடியும் மக்களை நம்பி தனியா நின்னாங்க. அதே மக்கள் அம்மாக்கு நூத்தி முப்பத்தி ஆறு எம்எல்ஏ சீட்டு பரிசா கொடுத்து மெஜாரிட்டி ஆட்சியை கொடுத்தாங்க. ஒரு கட்சியோட பலம் அந்த கட்சி வச்சிருக்கிற கூட்டணி கட்சிகளை வச்சோ இல்ல அடுத்த கட்சியில இருந்து ஆள் உருவுறத வச்சோ கிடையாது. மக்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கும் நம்பிக்கையும் தான் ஒரு கட்சியோட பலம். இப்ப கூட பாத்தீங்கன்னா நோட்டாக்கு சமமா இருக்கிற பிஜேபி ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. பதினேழு முன்னாள் அதிமுக கட்சிக்காரங்களை நாங்க எங்க கட்சியில சேர்த்துக்கிட்டோன்னு. தம்பி, நீங்க அந்த பதினேழு பேரையும் உங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலா ஏதாவது முதியவர் இல்லத்துல சேர்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு வந்திருக்குமோ இல்லையோ, புண்ணியமாவது வந்திருக்கும். இவங்கெல்லாம் வந்து பேசுறாங்க. இப்பெல்லாம் பிஜேபிக்கு பயந்து சில பேர் வீட்டுல பென்சில் வாங்குறதுக்கு கூட பெரியவங்களை வெளியில விடுறது இல்ல. எங்க இந்த பிஜேபி காரங்க பேசிட்டு கட்சியில சேர்த்து உறுப்பினர் அட்டை கொடுத்துடுவாங்களோன்னு அந்த நிலைமையில இருக்கு பிஜேபி. பிஜேபி எப்படி இருக்குன்னா அதை விட ஒரு பெரிய காமெடி பண்றாங்க திமுக காரங்க. திமுக காரங்க மாசம் மாசம் பத்து பேரை கட்சி விட்டு நீக்கிறாங்க. அது அடுத்த மாசமே அவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு நிகழ்ச்சி, ஒரு பிரஸ் மீட், ஒரு பேட்டி. சமீபத்துல யாரோ பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு ஒரே விளம்பரம். யார்ப்பா இவரு, எதுக்காக கட்சி விட்டு நீக்குனாங்கன்னு கேட்டா அவர் ஆபாசமா பேசிட்டாரு, அதனால நீக்கிட்டோன்னு சொன்னாங்க. இப்ப மறுபடியும் கட்சியில எதுக்கு சேர்த்துக்கிறீங்கன்னு கேட்டா அவர் மாதிரி ஆபாசமா பேசுறதுக்கு கட்சியில ஆள் இல்ல, அதனால மறுபடியும் சேர்த்துக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில இருக்கு திமுக. இவங்கெல்லாம் மக்களை நம்பி எங்க தனியா நிக்க போறாங்க? ஆனா பாத்தீங்கன்னா திமுக காரங்களுக்கு வாய் மட்டும் நீளம், தைரியமா வீரம் மாதிரி கேமரா முன்னாடி பேசுவாங்க. ஆனா உண்மையில அவங்களுக்கு தைரியம் கிடையாது. சமீபத்துல உதயநிதி கேமராவை பார்த்து பிரஸ் கிட்ட கேட்டாரு, நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சு நிதி கேட்டோம், மத்திய அரசாங்கம் கொடுக்கல, காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பம் வீட்டு சொத்தான உதயநிதி கேட்டாரு. அந்த உதயநிதியை நான் கேட்க விரும்புறேன், நீங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு ரூபாய் வரியா கட்டுனா அதுல ஐம்பது சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது, ஐம்பது சதவீதம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போகுது. அப்போ மக்கள் மக்கள் கிட்ட நீங்க வாங்குற வரி பணம் எல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? அந்த வரி பணத்தை வச்சுக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்கலாம் இல்ல, ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? உங்க அப்பா வீட்டு காசா? நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல சென்னையில வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளம் வந்தப்போ எல்லா ரேஷன் அட்டைக்கும் நாங்க ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் தரோம்னு சொன்னாங்க திமுக. வழக்கம் போல ரேஷன் கடையில போய் மக்கள் நின்னா உனக்கு சக்கரை காட்டு, அதனால தரமாட்டோம், நீ வருமான வரி கட்டுற அதனால தரமாட்டோம்னு சொன்னாங்க. ஏன் மக்களை ஏமாத்துறீங்க?
அத்தனை பேருக்கும் நிவாரணம் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபான்னு பாதி பெண்களை ஏமாத்துறாங்க. ஏன் மொத்த பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூல் எல்லாத்துக்கும் சேர்த்து சரி பண்றதுக்கு ரெண்டு கோடி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸுக்கு மட்டும் நாற்பது கோடி ஒதுக்குறீங்க. உங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு மூன்று லட்சமும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தரீங்க. உங்க அப்பன் வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்போன்னு சொல்லிட்டு எதுவுமே ஒரு ஆணியும் புடுங்க முடியாம இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு ஊர் ஊரா போறாரு உதயநிதி, அரசாங்க பணம் செலவு பண்ணிட்டு. ஏன் உங்க அப்பன் வீட்டு காசா? இன்னைக்கு இபி பில் ஏத்திட்டாங்க, மூணு மடங்கு கட்டுறோம் நம்ம இபி பில்லு. மக்கள் அவஸ்தைப்படுறாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க. எதுக்காக மக்களை இப்படி சோதிக்கிறீங்க? உங்க அப்பா வீட்டு காசா? நாங்க எந்த பால் குடிக்கணும் எந்த பால் குடிக்க கூடாதுன்னு முடிவு பண்றதுக்கு நீங்க யாரு? சொத்து வரி ஏத்துறீங்க, வீட்டு வரி ஏத்துறீங்க, மக்கள் எப்படி வாழுவாங்க? உங்க அப்பா வீட்டு காசா? இப்படி நாலு கேள்வி நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நீங்க கேட்கணும். இந்த பக்கமா வந்தா ஊடகங்கள் கேட்கணும். ஊடகங்கள் மாறணும், உண்மையை ஊருக்கு சொல்லணும். ஊடகங்கள் மட்டும் உண்மையான செய்திகளை மக்களுக்கு சொன்னா அடுத்த நாளே இந்த திமுகவோட கதையெல்லாம் முடிஞ்சிடும். ஆனா மக்களை திசை திருப்புறதுக்காக, மக்களை ஏதாவது ஒரு செய்தி கொடுக்கணுன்றதுக்காக, ஊடகங்களுக்கு தீனி போடணுன்றதுக்காக பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நடத்தி விளம்பரம் தேடுவாங்க திமுக காரங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா சேலத்துல இளைஞரணி மாநாடு மாநாட்டுல ஹைலைட் காவாலையா காவாலையான்னு ஒரு ஐட்டம் டான்ஸ். பெரியார் ஐயா அண்ணா ஐயா வளர்த்த கட்சி இன்னைக்கு காவாலையா கிட்ட வந்து நிக்குது. இதுக்கு ரெண்டாம் கருணாநிதி மூணாம் கருணாநிதி எல்லாம் தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா முதல் கருணாநிதிய மக்களை பத்தி கவலைப்படாம மாநாடா மயிலாடா பார்த்து ரசிச்சுட்டு இருந்தவர். இந்த மாநாட்டுல நாலாம் கருணாநிதி வேற என்ட்ரி கொடுத்திருக்காரு, இன்பநிதி. இது கட்சி மாநாடா இல்ல குடும்ப கும்பாபிஷேகமானே தெரியல. இன்னும் கருணாநிதி பையன் பேரானு எத்தனை பேருக்கு தான் இந்த உடன்பிறப்புகள் பல்லாக்கு போறாங்கன்னு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா பிறப்பின் அடிப்படையில பிரிக்கிறது தான் சனாதனம்னு பேசுவாங்க திமுக. ஆனா திமுக என்ன பண்றாங்க? கருணாநிதி ரத்தம் மட்டும் முதல்வரா வரணும், மத்தவன் எல்லாம் முட்டாளாகணும்னு நினைக்கிறாங்க.
நம்ம ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டா எங்களுக்கு வாரிசு இருக்கு, எங்களால புரிஞ்சுக்க முடியும், நாங்க கொண்டு வரோம்னு வாய் தவறால் பேச்சு பேசுவாங்க. பண்ணி கொடுக்க ஒரே பிரசவத்துல பத்து குட்டி போடும். அதெல்லாம் தகுதின்னு பேச முடியுமா?
ஒட்டப்பிடாரம் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கே.
இந்த இளைஞரணி மாநாட்டுல பாத்தீங்கன்னா ஒரே காமெடி, சுத்தமா கூட்டமே இல்லை.
வீரஹத்தி என்பவர் காரால் மோதி மரணம்.
நீங்கெல்லாம் நிறைய மாநாடு பார்த்திருப்பீங்க. பொதுவா மாநாடுன்னா ஒயிலாட்டம் ஆடி பார்த்திருப்பீங்க, கரகாட்டம் ஆடி பார்த்திருப்பீங்க, ஏன் கும்மி ஆடி கூட பார்த்திருப்பீங்க. ஆனா ரம்மி ஆடின ஒரே மாநாடு இந்த திமுக மாநாடு.
ஒட்டப்பிடாரம் ஏ. ஆர்.
அங்க திமுக உடன்பிறப்புகள் உட்கார்ந்து ரம்மி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் ஸ்டேஜ் ரம்மி ஆடும்போது ஒருத்தன் சொல்றான், ஏ மச்சான் ஸ்டேஜ் பாருப்பா, ஸ்டாலின் வராரு, ஆட வச்சுன்னா தகுதி பார்க்காத, எனக்கு நீ ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு பார்க்காத. ஏடா மச்சான் உனக்கு வரலன்னா என்ன மேல பாரு, ஸ்டேஜ பாரு, அம்போலும் ஜோக்கரா இருக்குன்னு. எங்க லட்சணத்துல நடந்த திமுக இளைஞரணி மாநாடு இது கின்னஸ் மாநாடுன்னு விளம்பரம் தராங்க. இது கின்னஸ் மாநாடு இல்ல, ஒரு சர்க்கஸ் மாநாடு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாநாட்டுல ஸ்டாலின் சொல்ற பஞ்ச் டைலாக் விளம்பரத்துக்காக, திமுக ஒரு மாசாட்சின்னு பேசுறாங்க. நமக்கு எவனாவது போட்ட திட்டம் எல்லாம் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு போயிட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில, அதுல குறிப்பா நாலு வருஷம் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில என்ன தப்பு செஞ்சோம் நம்ம? என்ன தப்பு செஞ்சோம்? என்ன பாவம் செஞ்சோம் நாங்க? மக்களுக்காகவே நாங்கள் வாழ்ந்த அம்மா வழியில தானே ஆட்சியை நடத்தணும். ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அதிமுக சரித்திரத்துல கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல ஆளுங்கட்சியா இருந்து ஹஜ் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? வேளாண்மை யாத்திரைக்கு உதவுனது தப்பா? இல்ல அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்தது தப்பா? எது தப்பு? எங்க தப்பு? என்ன தப்பு? ஆனா பொய்யான வார்த்தைகளை நம்பி, போலி விளம்பரங்களை நம்பி ஏமாந்துட்டாங்க மக்கள். இவங்க ஏமாற மாட்டாங்க. திமுகக்கு ஓட்டு போட்டாலும் சரி, பிஜேபிக்கு ஓட்டு போட்டாலும் சரி, அது சுத்த வேஸ்ட். பிஜேபி ஏதாவது மாயாஜால பேச்சு பேசுவாங்க, மதம் பேர் சொல்லி ஜாதி பேர் சொல்லி நம்ம ஓட்டு பிரிக்கணும்னு பார்ப்பாங்க. தயவு செஞ்சு நம்பாதீங்க. நம்ம ஓட்டு பிரிஞ்ச நம்ம ஓட்டு பிரிஞ்சா திமுகக்கு அது நல்லது நடக்கும். தயவு செஞ்சு எல்லாரும் தெளிவா இருந்து நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்த இந்த தேர்தல்ல தமிழ்நாட்டு மக்கள் உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டு பெண்கள் பாதுகாப்புக்காக எப்ப தேர்தல் வந்தாலும் உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான அண்ணன் எடப்பாடியார் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்பு.